Praise the Lord. BE STRONG. நீ திடன்கொள் என்கிற இந்த தொகுப்பை கொண்டு உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு வருவதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய வாழ்க்கையில் தேவனால் சகலமும் உண்டாயிருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். தேவனால் உங்களுடைய வாழ்க்கையில் காரியங்கள் உண்டாயிருக்குமானால் அதற்கு விரோதமாய் ஒரு மனுஷனும் நிற்கக்கூடாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தல நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனால் உண்டாயிருந்ததே ஆனால் அதை ஒழித்துவிட உங்களால் கூடாது, தேவனோடே போர்செய்கிறவர்களாய்க் காணப்படாதபடிக்கு பாருங்கள் என்றான். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சகலமும் தேவனால் உண்டாயிருக்கும்படி அவர் செய்வாராக. இங்கே சொல்லப்படுகிற காரியங்கள் பேதுருவும் மற்ற அப்போஸ்தலர்களுமாய் கர்த்தருடைய வார்த்தைகளை அவர்கள் பறைசாற்றுகிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அங்கே கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு போகும் பொழுது ஆலோசனை சங்கத்தார் இவர்களுக்கு விரோதமாய் எழும்பி இவர்களை அகற்றிவிட வேண்டும், பேசாமல் இருக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி அவர்கள் யோசிக்கிறார்கள். அங்கேதானே கமாலியேல் என்னும் பேருள்ளதான ஒரு பரிசேயன் அவன் எழும்பி அவர்களோடு கூட பேசுகிறதை நாம் பார்க்க முடியும். அங்கேதான் அவன் சொல்லுகிறான், இங்கே ஏற்கனவே ஒரு மனிதன் எழும்பினான். குடிமதிப்பின் நாட்களிலே கலிலேயன் ஆகிய யூதாஸ் என்பவன் எழும்பி தன்னை பின்பற்றும்படி அநேக ஜனங்களை இழுத்தான். அவனும் அழிந்து போனான். அவனை நம்பியிருந்த அனைவரும் சிதறடிக்கப்பட்டார்கள். இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், இந்த மனுஷருக்கு ஒன்றும் செய்யாமல் இவர்களை விட்டு விடுங்கள். இந்த யோசனையும் இந்த கிரியையும் மனுஷரால் உண்டாயிருந்ததானால் அது ஒழிந்து போகும். கர்த்தருடைய வார்த்தைகளை அங்கே பறைசாற்றும் பொழுது இந்த வார்த்தைகளை அங்கே கொடுக்கப்படுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். தேவனுடைய சுவிசேஷம் அங்கே பறைசாற்றப்படுகிறது. இன்றளவும் அந்த சுவிசேஷம் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஏனென்றால் இது தேவனால் உண்டாயிருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதே நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடந்து வரும் பொழுது, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்களை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள், சில காரியங்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவரே, இது உமக்கு சித்தமானால், இது உம்முடைய ஆலோசனையின்படி என்னுடைய வாழ்க்கையில் நடக்குமானால், அப்போ தேவன் காரியங்களை அதை கைகூடி வர பண்ணுவாரானால், இன்றைக்கு சொல்லுகிற அதை எந்த ஒரு மனுஷனாலும் தடை செய்ய முடியாது. அதை தேவன் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். அதை தேவன் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். அதை தான் வசனத்தில் வாசிக்கிறோம். அதை ஒழித்துவிட எந்த மனுஷனாலும் கூடாது, எந்த மனுஷனாலும் கூடாது. தேவனுடைய சித்தத்தின்படி, தேவனுடைய வழி நடத்துதலின்படி, தேவனுடைய அனுக்கிரகத்தின்படி உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிசினஸ்ல, உங்களுடைய ஊழியத்துல கர்த்தர் செய்ய நினைக்கிற காரியங்களை எந்த மனுஷனாலும் தடைப்படுத்த முடியாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அது தேவனால் உண்டாயிருக்குமானால், ஒருவேளை மனுஷனுடைய சித்தத்தின்படி சில காரியங்கள் எழுப்பப்படுமானால் அவைகள் தானாய் சிதறடிக்கப்பட்டு போகும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை, எந்த ஐயப்பாடும் இல்லை. நீங்கள் அதை குறித்து யோசிக்க வேண்டாம், நீங்கள் அதை குறித்து சிந்திக்க வேண்டாம். அது மனுஷனால் உண்டாகுமானால் அது மனுஷனுக்கு ஏற்றபடி காணப்பட்டு அவைகள் ஒன்றுமில்லாமல் மாறி போய்விடும். ஆனால் தேவனால் காரியங்கள் உண்டாக்கப்படுமானால், தேவனால் காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தப்படுமானால் அதை தடை செய்ய ஒரு மனுஷனாலும் கூடாது. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில சில காரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அதை தடை செய்வதற்கு அநேக மனுஷ ஆவிகள் பின்பாக எழுப்பி வந்து கொண்டிருக்கிறது. நன்றாய் தெரிந்து கொள்ளுங்க, எத்தனை மனிதர்கள் உனக்கு விரோதமாய் போராடினாலும் வேதம் சொல்லுகிறது, உன்னோடு கூட போராடுகிறவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடு கூட போராடுகிறவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடு கூட யுத்தம் பண்ணுகிற மனிதர்கள் ஒன்றும் இல்லாமல் இல்பொருளாய் அவர்கள் மாறி போவார்கள். காரணம், இது தேவனால் உண்டாயிற்று, இது தேவனால் ஏற்படுத்தப்பட்டது. அடுத்த வார்த்தை சொல்லப்படுகிறது, ஏனென்றால் தேவனோடே போராட ஒரு மனுஷனாலும் கூடாதென்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனோடு கூட போர் செய்கிறவர்கள் அவர்கள் ஒளிந்து போவார்கள். தேவன் செய்கிற காரியத்தை ஒரு மனிதனாலும் தடை செய்ய முடியாது. அது ஊழியத்தில் ஆனாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் ஆனாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தையின் காரியங்கள் ஆனாலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட விதத்தில் ஆனாலும் சரி, தேவனால் காரியங்களை கர்த்தர் உருவேற்படுத்தி இருப்பாரானால் அதை தேவன் நிச்சயமாய் வாய்க்க பண்ணுவார், வாய்க்க பண்ணுவார். கண்களை இப்படி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் கிரியை செய்தருள நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனால் உண்டாயிருக்கிற காரியங்கள் எத்தனை மனிதர்கள் வந்தாலும் அது ஒன்றும் அவர்களை சேதப்படுத்தாது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள உம்முடைய பிள்ளைகள் அவைகளிலே நிலை நின்று ஓட உதவி செய்வீராக. மனுஷனால் ஏற்படுகிறவைகள் ஒளிந்து போகும், சிதறடிக்கப்பட்டு போகும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம்.
ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டவைகள் கர்த்தரால் நிலைவரப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தேவனால் ஏற்படுத்தப்பட்டிருக்குமானால் தேவன் அதை அங்கீகரிப்பார். தேவன் அதை வாய்க்க பண்ணுவார். தேவன் அதை கைகூடி வர பண்ணுவார். எத்தனை மனிதர்கள் எத்தனை காரியங்கள் எழும்பி வந்தாலும் தேவனோடே போர் செய்ய ஒருவனாலும் கூடாது. உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். God bless you. God bless you. God bless you.